ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, சித்திரை நட்சத்திரம், சாத்தியம் நாமயோகம், கரசை, பின்பு வணிசை கரணம், சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி, சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் சாதனை படைப்பீர்கள். ரிஷபம் சோர்வு உண்டாகும். மிதுனம் பரிவு ஏற்படும். கடகம் தனவரவு உண்டாகும். சிம்மம் வாழ்வு கிடைக்கும். கன்னி குழப்பங்கள் உருவாகும். துலாம் மகிழ்ச்சி உண்டாகும். விருச்சிகம் பக்தி பெருகும். தனுசு கவலைகள் உருவாகும். மகரம் லாபகரமான நாளாகும். கும்பம் ஆதாயம் உண்டாகும். மீனம் கோபம் ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.